வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி 24/8/2024. இது வந்து கம்மஞ்சோறு, கீரை, புதினா சட்னி, அதுக்கப்புறமேட்டு அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வந்து பால்கோவா. இதெல்லாம் தான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நாங்கள் வந்து அம்மா கிட்ட நான் கேட்டேன். சாப்பிட்டுட்டு நான், தங்கச்சி சுரேதா அண்டு சுரே, மோகா, ஐ மீன் உமா, லயா பாப்பா, சாரா பாப்பாவோட அம்மா, எங்கள் அம்மா எல்லோரும் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தோம். அவாவை ரொம்பவே மிஸ் பண்ணோம். நேற்று போட்ட வீடியோ வந்து அவங்களே சம்திங் டெலீட் பண்ணிட்டாங்கங்க. ஸோ நம்ம அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க என்ன தப்பு சொன்னாங்களோ அதை கரெக்ட் பண்ணிவிட்டு நான் போட்டிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நான், பாட்டி, சுரேதா, சுரேன், அப்புறமேட்டு என்னோடய அப்பா, ரேவதி, 6 பேருமே சேர்ந்து கிளம்பி வந்த இடம்தான் வந்து நம்மளோட ஓசூர். ஸோ நேற்று வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லிட்டில் பிஸி. இந்த பஸ் பேருந்து பயணம் வந்து எனக்கு 14 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நான் வந்து இது பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பெங்களூர் பஸ்ஸு. ஸோ ராசிபுரத்துலேருந்து ஒரு பஸ்ஸு, அதுக்கப்புறம் ஐ மீன் பேட்டை டு ராசிபுரம் ஒன்று, ராசிபுரம் டு சேலம் ஒன்று, சேலம் டு பெங்களூர் பஸ் ஒன்று. எங்களுக்கு இடமே கிடைக்கலங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. அதனால் என்ன பண்ணிட்டோம், கிடைச்ச இடத்துல ஆளாளுக்கு ஒவ்வொரு இடத்துல உட்காந்துக்கிட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும், பாப்பா யாரோ ஒருத்தர்கிட்ட உட்காந்துருந்தா, நான் யாரோ ஒருத்தங்கிட்ட உட்காந்துருந்தேன், ரேவதி ஒருத்தங்கிட்ட உட்காந்துருந்தா, சுரேன் ஒருத்தங்கிட்ட, பாட்டி ஒருத்தங்கிட்ட, ஸோ அப்புறம் அப்பா ஒருத்தவங்கிட்ட. ஸோ ஆல்மோஸ்ட்டு இதெல்லாமே ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அவளும் வீடியோ இதை கவரேஜ் பண்ணிகிட்டு இருந்தா. நேற்று பார்த்த நான் வெண்ணங்குடி முனியப்பன் கோவிலுக்கு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி போனது. திரும்ப நேற்று எல்லாமே வந்து நம்மளோட குலதெய்வம் ஓமலூர் பாப்பார முனியப்பன், ஸோ அந்த கோவிலையும் எடுத்து கட்டியிருந்தாங்க. ரொம்ப வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணவே இல்லை, இந்த வருஷம்தான் பண்ணாங்க. ஸோ அதனோட வெளிப்பாடு கருப்புசாமி கோவில் அந்த வெண்ணங்குடி முனியப்பன் கோவில் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறமேட்டு இதுவும் ஒரு நல்ல மெமரிஸாக இருக்கும்னு நான் வந்து இந்த வீடியோஸ் எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னமோ வந்து ஃப்ளைட்டோட ரெக்கை மாதிரி தான் எனக்கு தோணுது. இது கரெக்டாக இல்லையா, நான் கெஸ் பண்ணது கரெக்டாக? இந்த மாதிரி ஒரு 8 பார்த்தேன். சரி, நான் பார்த்துட்டே வந்தேன். இவ்வளோ எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. இது கரெக்டாக இல்லையான்னு எனக்கு பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கிளம்பி இந்தாண்ட வந்த இடம்தான் என்ன ஊருன்றதை நான் சொல்கிறேன். ஒரு இடத்துல வந்து டீ பிரேக்காக நிறுத்துனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 ஹவர்ஸ் வந்து எங்களுக்கு ட்ராவல்லே போச்சு. அப்படி ஜீவி எங்கே ட்ராவல் பண்ணி போனோன்னு சொல்லி பார்த்தா, ஜீவி பாருங்கள், ரொம்ப கேஷுவலாக ரொம்ப நார்மலாக வந்து நம்ம கிளம்பி பாப்பா வந்து அந்த உச்சா விடுற கேப்பில் வந்து பாப்பாவை போய் ஊஞ்சல் விளையாட ஆரம்பிச்சிட்டா. எங்களோட மத்தியானம் பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து இதுதான். ஸோ நம்ம அப்படி கிளம்பி வந்த இடம் தான் நம்ம ஓசூர். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்ணெதிரே தோன்றினால் ஓட நம்மளோட சீரியலுக்காக நம்ம பெரியம்மா வீடுக்கு பெங்களூருக்கு போயிட்டு அப்போ வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் 1.5 இயர்ஸ் கழித்து நம்ம திரும்ப நம்ம ஃபேமிலியோடு வரோம். இது வேறு யார் வீடும் கிடையாது, எங்கள் அப்பாவோட சொந்த அக்கா பொண்ணு வீடு. ஸோ இப்போ அத்தை மாமா அக்கா மாமா இறந்தாங்க இல்லையா ஓமலூரில், அவங்க பொண்ணும் இங்கே தான் இருக்காங்க. அப்புறம் இன்னொரு மாமா பொண்ணும் இங்கே தான் இருக்காங்க. என்னோடய சித்தப்பாவோட பொண்ணும் அப்பாவோட தம்பி பையனும் இங்கே தான் இருக்காங்க. ஸோ வந்து நம்ம இறங்கிட்டோம். நம்மளெல்லாம் ரிசீவ் பண்ணிவிட்டு அவங்களெல்லாம் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஏன்னா குஷியில், ஏன்னா நேற்று காலையிலேருந்து இது பண்ணவே இல்லைங்க. அதுக்கப்புறம் சுரேதா பாப்பாக்காக அக்காவை பார்க்கு கூட்டிகிட்டு போக சொன்னேன். பார்க் செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ அங்கே நம்ம பார்க்கில் வந்து பார்த்த ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க தான் சுபாக்கா, இந்த அக்கா வீட்டுக்கு தான் வந்தோம். ஸோ என்னோடய ஒன் ஆஃப் the favourite பானத்தை அவங்களெல்லாம் நாளைக்கு நான் நிச்சயமாக வீடியோவில் போடுறேன். ஸோ சுரேதா நான் தான் சின்ன அக்கான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இதுவும் ஏதாவது பின்னாடி வாய்ஸ் ஓவர்லாப்பில் காப்பிரைட்ஸ் கொடுப்பாங்கங்கிறதுனால தான் ஒரிஜினலை வந்து நான் கட் பண்ணிவிட்டு மியூட் பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் ஓவர்லாப் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து 90s 80s 90s kids கடைங்க. ஸோ நம்ம 90s பேபிஸ்ன்றதுனால போயிட்டு எல்லாமே இதில் உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லி இது பண்ணுங்கள். ஒரு 8 பொருளோ 9 பொருளோ வாங்கிட்டு வந்தோம். மீண்டும் நாளைக்கு போனோம்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் வீடியோ போடுறேன். எனக்கு அதுக்குள்ளே சார்ஜ் இல்லை ஃபோனில், அதனால் நான் ஒன்றும் பண்ண முடியல. இழந்த வடை, இழந்த தூள், அதுக்கப்புறம் வேறு ஏதோ சம்திங் கமர்கட்டு, அப்புறம் அந்த பேப்பர் மாதிரி வாயில் வச்சா இருக்குமே அந்த பேப்பரு, அப்புறம் வேறு என்ன, அப்புறம் அந்த சுத்துற மிட்டாயி, இன்னும் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு பாப்பா வந்து பானிபூரி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் பானிபூரி வாங்கி கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு வாக்கிங்லேயே போயிட்டு இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் நடந்திருப்போங்க. நடந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டோம். ஸோ உண்மையாலுமே கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஓசூர் பரவாயில்லாமல் இருக்குது இந்த வெயிலுக்கு. ஐயோ, நாமகிரிப்பேட்டையெல்லாம் பாறை ஏரியா. ஸோ டைம் ஒரு 7 o'clock, நாங்கள் ஒரு 6:30 அந்த மாதிரி ரீச் ஆனோம். ரீச் ஆன உடனே பாப்பா வந்து எப்பயுமே பார்க் கேட்பா. அதனால் நான் அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறதுக்காக நாங்கள் பார்க் வந்துட்டோம். ஸோ வந்துட்டு வீட்டில் வாங்கினதெல்லாம் பிரித்து பார்த்துட்டு அந்த மெமரிஸையும் கலெக்ட் பண்ணிவிட்டு சரி உங்களுக்கும் கையோட வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக வீடியோ போட்டேன். ஸோ நிச்சயமாக நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்களும் இந்த மாதிரி சொந்த பந்தங்களோட அக்கா தங்கச்சிங்களோட இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைங்க. நான் எப்பயுமே நம்ம செஞ்சதை திருப்பி செய்யணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன், நீங்களும் எதிர்பார்க்காதீங்க. இது வரைக்கும் என்னோடய பழக்கம் கிடையாது. சின்ன பொருள் கொடுத்தா கூட எனக்கு சொல்கிறது வழக்கம். நான் அது 3000 10,000 வச்சா கூட அது சொல்கிறது என் வழக்கம் கிடையாது. இதுதான் ஜிவி ஸ்பெஷல். நைட்டில் திடீர்னு அக்கா நானெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். என்னை வரவேற்கிற விதமாக வந்து பட்டாசு வெடித்த மாதிரி நான் ஃபீல் பண்ணிக்கிட்டேன். சரி சும்மா சொன்னேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு, சரி அதையும் கவர் பண்ணி போடுவோமே அப்படின்னு சொன்னேன். ஸோ இன்றைய காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நாளைக்கு என்ன பண்ணுறன்றதை நாளைக்கு பார்க்கலாம். Bye, take care, good night. So முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பார்த்து தான் நான் வீடியோ போட்டிருக்கேன்.
இதில் என்ன குறை?